எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு R P M மோட்டரை வச்சு ஒரு ஒரு L E D பல்பை கனெக்ட் பண்ணி நம்ம எரிய வைக்க போகிறோங்க. அதுதாங்க, இதுதாங்க R P M motor. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். அது வரும்போது இப்படி தான் வரும். ஓகேங்களா? இந்த R P M motor. ஓகேங்களா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மோட்டர் மாதிரி, இது நார்மல் மோட்டர் தான். மோட்டரை வச்சு ஒரு சின்ன கியர் செக்ஷன், இந்த சக்கரெல்லாம் போட்டு சுத்தமாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ரெண்டு ஒயர் எடுத்துட்டேன், இது சால்ட்ரு பண்ணிக்கிட்டு இன்னொரு ஒயரை இந்த எல்இடியில் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன், எல்இடியில் மாட்டிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்த போகிறேன். இப்போ எல்இடி எரிய போகுது. இந்த நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர், இந்த ஓவர் வோல்டேஜ் போய் இந்த இதை இந்த எல்இடியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ரெசிஸ்டர் ஒன்று போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ சுத்த போகிறேன் பாருங்கள். இதுலேருந்து வேறு எந்த பேட்டரி எதுவுமே கிடையாது. இந்த டைனமோ சுற்றினா எப்படி இந்த மின்சாரம் உருவாகி லைட் எரிய லைட் எரியுமோ, வேறு எது பர்பஸ் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இது. ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சக்கரங்கள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டர், நார்மல் டிசி மோட்ரு. இதுக்குள்ளே நிறைய சக்கரங்கள் இருக்கும். இதை நம்ம ஒரு டைம் சுற்றுறதுக்குள்ளே இந்த மோட்ரு உள்ள அந்த சுற்றுற வந்து அந்த அந்த கம்பி சுருள் வந்து பார்த்திங்கன்னா பல முறை சுற்றிடும். அதாவது பர் சைக்கிள் இது மாதிரி நம்ம காலில் பெடலில் மிதிக்கிறதுக்குள்ளே அது பெருசாக ரவுண்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரே நிமிஷம். ஆ இந்தாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளோட இது. ஓகேங்களா? நம்ம பெடல் மிதிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டயரோட இது. ஓகேங்களா? நம்ம ஒரு பெடல் ஒரு டைம் ஃபுல்லாக அடித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்த சின்ன சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா பல முறை சுற்றிடும். ஓகேங்களா? அதே டெக்னிக் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு டைம் இது சுற்றுறதுக்குள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா பல டைம் சுற்றிடும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வரும். அதாவது பார்த்திங்கன்னா இரண்டு காந்தங்களுக்கு இடையே வைக்கப்பட்டுள்ள ஒரு கம்பி சுருளில் கம்பி சுருளை சுழற்றும் பொழுது அதில் மின்சாரம் உற்பத்தியாகும். ஓகேங்களா? இந்த கான்செப்ட்டு பாருங்கள். நான் மெதுவாக தான் சுற்றுறேன், அதுக்குள்ளே பாருங்கள் லைட் எரியுது பாருங்கள். ஓகேங்களா? இது யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு மெக்கானிசம், அதாவது ஒரு சைக்கிள் டயர் அந்த மாதிரி வேறு எதனா சம்திங் இது சுற்றுற மாதிரி தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி செல்ஃப் ரன்னிங் அதுவாக சுற்றுற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டு சுற்றிட்டே இருக்கும். அதுலேருந்து வர கரண்ட்டை வச்சு நம்ம இதை என்ன யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் கரண்ட் இல்லாத சமயத்தில் அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.